வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மாற்றான். நீங்க இப்ப இந்த வீடியோவை ப்ளே பண்ணிருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றத்தை தேடுறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாற்றத்துக்கு ஆரம்பமா இந்த வீடியோ இருக்கும். நம்மளோட Mindset Series ஃபர்ஸ்ட் எபிசோட்ல Neutral Thinking பத்தி பார்த்தோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து நாம பார்க்க போற topic success takes plan, inspired by the book of It Takes What It Takes. வெற்றிக்கு தேவை திட்டம். நம்மள பல பேர் பெரிய கனவுகளோட இருப்போம். ஆனா அந்த கனவுகளுக்கு சரியான திட்டம் இல்லைன்னா அது ஒரு நாளும் நடக்கிறதே இல்லை. திட்டமில்லாத கனவு வெறும் கனவு தான். ஸோ நம்பிக்கையை மட்டும் ரொம்ப சார்ந்து இருக்காம திட்டத்தை வகுக்க ஆரம்பிங்க. மோட்டிவேஷனை விட பிளான் ஏன் ரொம்ப முக்கியம் தெரியுமா? பார்ப்போமா? மோட்டிவேஷன்லாம் வரும் போகும். ஆனா திட்டம் இருந்தா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு பாதம் மாறாம போக உதவும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் தினமும் தன்னோட வேலைகளை பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு, கோல் நோக்கி நகர்றாரு. ஆனா இன்னொரு ஸ்டூடெண்ட் ரொம்ப ஹைலி மோட்டிவேட்டடா இருக்காரு, ஆனா கிளாரிட்டி இல்லாம பிளான் இல்லாம இருக்காரு. இந்த ரெண்டு பேர்ல யார் அச்சீவ் பண்ணுவான்னு பார்த்தா யாருக்கிட்ட திட்டம் இருக்கோ அவங்க கோலை ரொம்ப சுலபமா அச்சீவ் பண்ணிடுவாங்க. நம்ம ஆத்தர் Trevor Moawad சொல்றார், மோட்டிவேஷன் ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்ல, பிளான் தான் ஸ்ட்ராட்டஜி. நீங்க இப்படி பிரேக் டவுன் பண்ணுங்க. நோ what you want, உங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கோங்க. Why you want it, உங்களுக்கு அது ஏன் வேணும்னு தெரிஞ்சுக்கோங்க. How to get there, அதை எப்படி உங்க டெய்லி ஆக்ஷன்ஸ்ல அடையலாம்னு பாருங்க. நம்ம எல்லாரும் பண்ற பொதுவான தவறு என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் பெருசா யோசிப்போம், நான் ஒரு நாள் பெரிய பணக்காரனாவேன், நான் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு. ஆனா நாளைக்கு என்ன பண்ண போறோங்கிற பிளானே நம்ம கிட்ட இருக்காது. How to create a real plan, எப்படி ஒரு உண்மையான ஒரு திட்டத்தை உருவாக்குறது. உங்க கோலை கிளியரா செட் பண்ணுங்க. அதை சின்ன சின்ன டாஸ்கா பிரேக் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் உங்களோட டெய்லி ரொட்டீன்ல போடுங்க. திட்டங்கிறது வெறும் புத்தகத்துல எழுதுறது இல்லை, அது உங்க தினசரி நடவடிக்கைகள்ல இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பு தேடுற நண்பர் ஒவ்வொரு நாளும் பத்து ஜாபுக்கு அப்ளை பண்றாரு. ஒன் ஹவர் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்றாரு. த்ரீ மந்த்ஸ்ல ஆஃபர் எடுத்துடுறாரு. அவ்வளோதான். பிளான் உறுதியா வெற்றியை கொடுக்கும்னு சொல்ல முடியலன்னாலும் உறுதியா சொல்றேன், முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணுமா? இன்னைக்கு என்ன பண்ணணும்னு திட்டமிடுங்க, அதை செஞ்சு முடிங்க, அவ்வளோதான். மாற்றத்தை விரும்புற உங்களுக்கு திட்டம்தான் முதல் படி. உங்கள் நண்பன் மாற்றான் பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் பதிவுகளோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.